போலீஸ்.
போலீஸா? உன் பேர் என்னன்னு கேட்டேன்.
பேரா?
ஆ, அம்மா அப்பா உனக்கு பேர் வச்சுருப்பாங்கல்ல, வச்சுருக்காங்களா இல்லையா?
உங்களுக்கு தெரியுமில்ல, சொல்லுங்க.
எனக்கு எனக்கு எப்படி தெரியும் உன் பேர்? எனக்கு எப்படி தெரியும்?
ஆ, இட்லி.
இட்லியா?
ஆ.
Okay okay okay. பெரிய ஆளாகி என்ன வேலைக்கு போவீங்க?
போலீஸ் வேலைக்கு.
போலீஸ் வேலைக்கா? ஏன்?
ஆமாம்.
எதுக்கு போலீஸ் வேலைக்கு போவ?
போவேன்.
போலீஸ் வேலைக்கு போய் என்ன செய்வ?
ஆ, ஆள் செய்வேன், ஆள் செய்வேன்.
வேலை வேலை தான் செய்வாங்க. போலீஸ் வேலையெல்லாம் அந்த ஊசி போடுவாங்களே காய்ச்சலாக வந்தால், அவங்க தானே போலீஸ்காரவங்க? ஆ,
டாக்டர் தானே ஊசி போடுவாங்க.
ஆமாம்ல, டாக்டர் தான் ஊசி போடுவாங்கள்ல. அப்புறம் போலீஸ் என்ன செய்வாங்க?
போலீஸா சுடுவாங்க.
ம், சுடுவாங்களா? யாரை சுடுவாங்க?
ஆ.
இந்த இட்லி தோசை பணியாரம் அப்படி சுடுவாங்களா?
இல்லை, துப்பாக்கியில் சுடுவாங்க.
ஆ, துப்பாக்கிலையா? சரி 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 சரி.
ம்.
யாரை சுடுவாங்க?
ஆ, தெரியல.
திருடனையா?
ஆ.
திருடனையா? அப்போ உனக்கு துப்பாக்கி சுட தெரியணும், உனக்கு துப்பாக்கி இருக்கணும்ல. நீ போலீஸ்னா உன் கையில் என்ன இருக்குது? இப்போ கையில் என்ன வச்சுருக்க? இது என்னது?
துப்பாக்கி.
இது என்னதுடா?
மீன்.
ஸ்லைமு. அப்புறம் துப்பாக்கி வைக்காம ஸ்லைம் வச்சுருக்க?
ஆமாம், விளையாடுறதுக்கு வச்சுருக்கேன்.
விளையாட வச்சுருக்க. சரி, இப்போ நீ என்ன சொன்ன? போலீஸ் ஆவேன்னு சொன்ன. அப்போ போலீஸ்கிட்ட என்ன இருக்கணும்?
துப்பாக்கி இருக்கணும்.
ஆ, அப்புறம் நீ ஸ்மைல் என்னது ஸ்லைம் வச்சுக்கிட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்?
ஆ, டைமில் துப்பாக்கி இருக்கேன்.
திருடங்களை தானே நீ சுற்றுவ, சுடுவ?
ஆ ஆ
திருடங்களை தானே சுடுவ?
இல்லை, பெரிய துப்பாக்கியில்.
ஆ, பெரிய துப்பாக்கி இல்லையா?
முந்தாண்டி துப்பாக்கியில்
உனக்கு சுட தெரியுமா?
சுட தெரியும்.
ஓகே, நீ வாட்டுக்கு இட்லி தோசைன்னு சுட்டுறாத என்ன. துப்பாக்கியில் திருடனை மட்டும் சுடணும், சரியா?
அப்படிதான் சுடுவேன்.
ம், சரி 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 சரி. வேலைக்கெல்லாம் போய் காசு சம்பளம் வாங்கி யார்கிட்ட தருவ?
ஆ, ஓட்ட ஓட்ட.
யார்கிட்ட? நிஜமாத்தானா?
நிஜமாவே.
இந்த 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 பொய் சொல்லாதீங்க.
ஆமாம்.
உங்கள் அப்பாட்ட இருந்தால் அப்பாட்ட, என்கிட்ட இருந்தால் என்கிட்ட. ஆ, அவ்வளோ விவரமாக பேசுகிற இல்லை? உண்மையை சொல்லு, சம்பளம் வாங்கி யார்கிட்ட தருவ?
ம், அம்மா.
எந்த அம்மாட்ட?
தெரியல.
சொல்லு சொல்லு, பரவாயில்ல, உனக்கு தெரியும். உனக்கு தெரியாமல் இருந்தால் அந்த உலகம் அழிஞ்சு போயிருமே.
தெரியல.
சொல்லு, எந்த அம்மா கிட்ட தருவ?
ஆ.
ம்.
அதான் நான் பார்க்கட்டேன்.
ஏய், பயங்கரமான ஆளுடியா நீ.